நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புது வெளிச்சம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நிகழ்ச்சியினுடைய இந்த அங்கத்தில் நாங்கள் ஒரு படம் பற்றி பேசவிருக்கிறோம். ஈழத்தில் நடைபெற்ற போர் என்பது தமிழ் மக்கள் மத்தியிலும் ஒட்டுமொத்தமான சமூக மனோநலத்திலும் ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கான நீதி கேட்கிற போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போதும் கூட அந்த மக்களை பொறுத்தவரையில் இன்னும் வேதனைகள் தொடர்கின்ற கதை மாத்திரமே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் தங்களுடைய வழிகளை உலகத்துக்கு சொல்லக்கூடிய மார்க்கங்கள் என்ன? இந்த இயக்கத்திலிருந்து உருவாகிற ஒரு கதை உண்மை கதைகளை தழுவலாக கொண்டதாக ஒரு திரைப்படமாக வெளியாகி இருக்கிறது. முற்றுப்புள்ளியா என்கிற பெயரில் இந்த படம் வெளியாகவிருக்கிறது. லண்டனில் சுருக்கமான ஒரு திரையிடல், தமிழகத்தில், இலங்கையில் எல்லா இடங்களிலும் மிக விரைவில் இந்த படம் வெளியிடப்படுகிறது என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆக இந்த படம் பற்றியும் அதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விடயங்கள் பற்றியும் இன்றைய பொழுது பேசவிருக்கிறோம். அதற்கிடையில் முற்றுப்புள்ளியாவினுடைய ட்ரெய்லர் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம்.
அவங்க 10,000 செல் அடிக்க எங்கட ஆக்கள் 1,00,000 பேர் செத்துச்சுன்னு, 20,000 செல் அடிச்சிருந்த 2,00,000 பேர் செத்துருப்பாங்க.
போயிட்டு வரமாப்பா.
நீங்க தனியா தானே இருந்தீங்க, அதனால தான் தப்பிச்சீங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க கணக்கு பார்க்கறதுல பிழை விட்டுட்டனும்.
ஆர் என்ன சொன்னாலும் நான் அவரை உயிரோடு தான் வச்சிருப்பேன்.
ஆயினும் எங்களின் தாங்கள் தீராது தாயகம் நோக்கிய.
போராட்டம் ஓயாது.
சமூக சிற்பிகள் என்கிற நிறுவனம் இந்த படத்தினை தயாரித்திருக்கிறது. சென்னையில் தளமாக கொண்டு இயங்குகிற இந்த நிறுவனத்தின் சார்பில் 2 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கடின உழைப்புக்கு பிறகு இந்த படம் இப்போது வெளியாகி இருக்கிறது. போருக்கு பின்னரான காலப்பகுதியில் பலவிதமான சமூக அரசியல் பணிகளில், மனித உரிமை பணிகளில் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஷெரின் சேவியர் இந்த படத்தினை எடுத்திருக்கிறார். இவர் இந்த படத்தினுடைய கதாசிரியர், வசனகர்த்தா, அது மாத்திரமில்லாமல் இயக்குனர். இன்றைய பொழுது நேரடியாக எங்களுடைய கலையகத்தில் இருக்கிறார். இந்த படம் பற்றி பேசலாம். ஷெரின், வணக்கம். உண்மையில் இது ஒரு முக்கியமான படம். நீங்கள் உண்மை கதை என்கிற பெயரோடு இந்த படத்தை, முற்றுப்புள்ளியா என்கிற பெயரில் ஒரு உண்மை கதையினுடைய தழுவலாக இந்த படத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். என்னவென்று இந்த படம் உருவாகிறது என்று சொல்லுங்கள். இதை நீங்கள் எப்படி நேரடியாக போர்க்காலத்துக்கு பின்னராக அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த கதையினை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் இல்லையா? ஒரு சின்ன அறிமுகம் சொல்லுங்கள். சமூக சிற்பிகள் யார்? நீங்கள் இப்படி ஒரு படத்தை எடுக்க வேணும் என்கிற எண்ணம் உங்களுக்கு எங்கிருந்து வருகிறது?
சமூக சிற்பிகள் வந்து தற்போது வந்து இலங்கையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சமூக சிற்பிகள் வந்து 2011ஆம் ஆண்டில் தொடக்கம் இலங்கையில் நாங்கள் எங்களுடைய வேலை திட்டங்களை செய்து கொண்டு இருந்தாலும் அந்த நேரத்தில் அதை நாங்கள் வெளியில இருந்து செய்ய முடியாத காரணத்தால் ஒரு மறைமுகமாக இருந்து 2011 இருந்து நாங்கள் சில சில வேலைகளை, அதாவது வந்து மக்களோட அனுபவங்கள், அங்கே இலங்கையில் என்னென்ன விதமான பாதிப்புகள் தமிழ் மக்களுக்கு அங்கே நடக்குது என்பதை வெளி உலகத்துக்கு சொல்கிறது தான் எங்களுடைய முழுமையான ஒரு தேவை இருந்தது. அந்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான வேலை திட்டங்களை தான் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது அதாவது வந்து ரிப்போர்ட் எழுதினோம், போய் எல்லா உலக நாடுகள் எல்லார்ட்டையும் லைக் தட்டாத கதவுகள் இல்லை, போகாத இடங்கள் இல்லை. மக்கள் அதாவது எங்களின் பிரச்சனைக்கு என்ன மாதிரி ஒரு தீர்வு அதாவது இலங்கையில கொண்டு வாரதுன்றதற்கான ஒரு வேலையில செய்து கொண்டிருக்கும் போதுதான் ரிப்போர்ட் எழுதி எல்லாம் எழுதி ஒரு ஒரு இனி என்னத்தை செய்கிறது என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கே.
கிட்டத்தட்ட செய்யறதுக்கு இல்லைங்கிற, ஒன்றுமே இல்லைங்கிற நிலைமைக்கு மக்கள் வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் வந்து நிற்கிறாங்க இல்லையா?
அந்த நேரம் இதை என்னென்று எங்களோட பிரச்சனையை என்னென்று கூட ஆட்களுக்கு கொண்டு போறது என்பதற்கு காரணமாகத்தான் அங்க நடத்த, அதாவது வந்து இப்போ எங்களோட பிரச்சனைகள் வந்து வித்தியாசம் வித்தியாசமான முறையில வெளியுலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அப்ப அந்த நேரத்துல வந்து தமிழ் மக்கள், அங்க வாழ்ற தமிழ் மக்கள் போருக்கு பிறகு தங்களுடைய தன்மானம் சுய கௌரவத்துல எப்படி இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டுவதுதான் இந்த படமாக இருக்கின்றது. அப்ப அதை நான் சுய கௌரவம்னு சொல்லிக்கல, அது வந்து தனி மனித கௌரவம். நான் ஒரு தமிழ் என்ற ரீதியில என்னுடைய இனத்தின் கௌரவம், என்னுடைய மொழியின் கௌரவம், என்னுடைய தனி கௌரவம், இதுகள் வந்து எப்படியான பாதிப்புகள் வந்து இருக்கு என்பதை காட்டுவதற்கு தான் இந்த படம். நான் ஆங்கிலத்தில் அடிக்கடி பாவிக்கிற ஒரு சொல் வந்து we are stripped of our dignity. அப்ப அது எப்படி வெளிக்கொண்டு வாரது என்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த படம். ஏனென்றால் எனக்கு முன் எந்த விதமான முன் அனுபவமும் இல்லாமல் இது செய்ய வேணும் என்றதுக்காக வேண்டி பல பேருடைய உதவியோடு இது செய்யப்பட்டது என்பது.
உண்மையில் இது ஒரு சிக்கலான விஷயம். ஒரு படம் நீங்கள் அதுவும் முழு படமாக தயாரிச்சிருக்கீங்க. ஒரு மணித்தியாலம் 40 நிமிடங்கள், ஒரு 100 நிமிடங்கள் வரையிலான ஒரு முழு படமாகத்தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க. இப்போது இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஒரு ஊடகவியலாளன் அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல்களை கூட வெளியில் கொண்டு வர முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. கேமராவை கொண்டு போய் படம் பிடிப்பதற்கு 1000 கேள்விகள் வரும், 1000 தடைகளை தாண்டி ஆக வேண்டும். இப்படி இருக்கிற ஒரு சூழலில் நீங்கள் ஒரு முழு படத்தை உருவாக்குவது எவ்வளவு சவாலாக இருக்கும் என்பது எங்களுக்கு ஓரளவுக்கு புரிகிறது. எவ்வளவு காலம் நீங்கள் இதற்காக உழைத்தீர்கள்? எப்படி இது சாத்தியமாக்கிட்டீர்கள்? நான் நினைக்கிறேன் முழுமையாக Vanni க்குள் நீங்கள் முழு ஷூட்டிங்கையும் செய்திருக்க முடியாது இல்லையா? எப்படி அது எப்படி சொல்ல முடியும்?
ஓ, இந்த படத்தை வந்து தொடங்கினா ஒரு கரு வந்தது வந்து இதை செய்வோம் என்பது 2013ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் நான் இந்த அந்த அந்த ஒரு இதை செய்ய வேணும். ஏன்னா நான் எனக்கு நல்ல நினைப்பா இருக்கு, 2013ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி நான் முள்ளிவாய்க்காலில் நின்று நான். அப்போ அன்றைக்கு தான் கேமரூன் லைக் இன்னும் அதாவது இங்கே உங்களோட அதாவது பிரைம் மினிஸ்டர் வந்து அங்கே வந்த நாள் அன்றைக்கு நான் ஐ மீன் யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு நான் முள்ளிவாய்க்காலுக்கு போனான்.
பிரைம் மினிஸ்டர் இல்லையா?
போன இடத்துல நான் அந்த நந்தி கடலுக்கும் முள்ளிவாய்க்காலுக்கும் இடையில உள்ள அதுக்குள்ளால நடந்து போனால் நானும் என்னோட வேலை செய்த ஒரு ஆளும். அப்போ நான் எடுத்தது வந்து ஒரு LTT ஒரு பெண் போராளி ஒரு ஆளுன்ற யூனிஃபார்ம் வந்து அதுலேருந்து எடுத்து நான் அதுக்குள்ள அந்த யூனிஃபார்ம் எடுத்துட்டு நான் கையிலேருந்து பார்க்க அதுக்குள்ளேருந்து வந்தது அந்த பிள்ளைன்ற ஐடென்டிட்டி கார்டு. சரியா? அதே மாதிரி ஒரு விளக்கு, அதாவது ஒரு வீட்டில் வச்சிருந்த விளக்கு உடைஞ்சு போய், மற்றது ஆக மோசமாக இருந்த ஒரு பிளேட் வந்து பாதியாக உடைஞ்ச ஒரு பிளேட். இதை பார்த்த உடனே என்னவோ அது ஐ மீன் என்ன அதை என்னென்னு எனக்கு சொல்றதுன்றது கஷ்டமா இருக்கு. என்ன ஏதாவது செய்ய வேணும் என்றது லைக் இன்னும் ரிப்போர்ட்டர் அந்த படத்தை கொண்டு வந்து நாங்கள் எங்களோட வெப்சைட்ல எல்லாம் போட்டுனாங்க. அதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும் என்பதை அங்கதான் அது தொடங்கினது. அப்புறம் 2013ஆம் ஆண்டு டிசம்பரே நான் லைக் இந்தியாவுக்கு போயிட்டு 2-3 பேரோட கழிச்சு இதை செய்வோமா என்ன மாதிரி 14ல் வந்து சென்னையில போய் அங்கேயே இருந்து இந்த திரைக்கதை வசனம் ஒன்று செய்ய தொடங்க. இதெல்லாம் இலங்கையில வாழ்ற 4 பேரை பற்றின ஒரு விஷயங்கள், அவங்களுடைய வாழ்க்கையை நான் ஒரு திரையாக்கி இருக்கிறேன். அப்ப அவர்கள் எப்படி திரைக்கதை வசனம் எழுதுறது அதிலே இருந்து கொண்டு போய் எழுதி பிறகு மே மாதமே ஷூட்டிங் தொடங்கினாங்க. ஏனென்றா இலங்கையில தான் ஃபர்ஸ்டா ஷூட்டிங் எடுத்தது கண்ணகி கோயிலில், அதாவது வட்டாப்பிள்ளை கண்ணகி அம்மன் கோயிலில் தான் முதல் முதல் அதாவது வந்து அந்த வட்டாப்பிள்ளை அந்த அதுக்கு முதல் நாள் வந்து பிள்ளையார் கோயிலில் அந்த இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க, அந்த சடங்கு வச்சு, அதாவது அந்த கடைசி நாள் அந்த விளக்கெல்லாம் இங்கே வட்டாப்பிள்ளை அம்மன் கோயிலுக்கு கொண்டு வர இந்த சீர் கொண்டு வர. அப்போ அந்த இந்த படமே தொடங்கினது அந்த வட்டாப்பிள்ளை அம்மன் முள்ளியவளை பிள்ளையார் கோயிலிருந்து அந்த சீரை கொண்டு வரத்துல அன்றைக்கு தான் எங்களோட படம் முதலாவதாக ஷூட்டிங் தொடங்கினாங்களோ. அப்போ அங்கே செய்து போட்டு அதுவும் அண்டர் கிரவுண்ட் தான் முழுக்க செய்துட்டு அதுக்கப்புறம் ஜூலையில் தான் இந்தியாவில் வந்து எங்களோட இந்த கேரக்டர்ஸை வச்சு ஷூட்டிங் அங்கே நாங்கள் தொடங்கினாங்க.
நாலு பேருடைய உண்மை கதைகள்னு சொல்றீங்க. நாலு பாத்திரங்கள், நாலு உண்மை மனிதர்களுடைய அந்த கதையை நீங்கள் அந்த உணர்வுகளோடு நீங்கள் பிணைஞ்சு கொண்டு போறீங்க இல்லையா?
இப்போ இதை நீங்கள் ஷூட் பண்ணுற பொழுது அந்த இப்போது Vanni க்குள்ள அந்த முள்ளிவாய்க்கால் அல்லது வடக்குல இருக்கக்கூடிய பல பிரதேசங்களுக்கு ஒத்துதான அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை, இணையான ஸ்பாட்டை கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு மிகச்சிக்கல். எந்த நாட்டில் நீங்கள் அதை சரி?
அதாவது வந்து இப்போ நான் செய்தது என்னென்னா, எனக்கு கூடுதலாக இதை தமிழ்நாட்டில் செய்யணுமென்ற ஒரு விருப்பம். என்னென்னா நாங்கள் கேரளாக்கும் போயிருக்கலாம் என்னடா மேட்ச் பண்ணுறதுக்கு.
சரி சரி. ம் ம் ம்.
ஆனால் இது நான் முள்ளிவாய்க்காலை பற்றினதும், அதாவது வந்து வட்டாப்பலையை பற்றினதும், கிளிநொச்சியை பற்றினதும், யாழ்ப்பாணத்தை பற்றினதும், அந்த அந்த கரை
ஆனால் கூடுமான வரைக்கும் அந்த லொக்கேஷன்ஸையும் இதுக்குள்ள கொண்டு வந்துறீங்க இல்லையா?
கொண்டு வந்திருக்கிறேன்.
சேர்த்துருக்கீங்க.
அதே மாதிரியான இடம் கணக்கு கண்டிப்பாக நீங்கள் படங்களை பார்த்தீங்கன்னா சில இடங்களை நீங்கள் சொல்லுங்க இது யாழ்ப்பாணம் தானேன்னு அடித்து சொல்லுவீங்க. நான் சொல்லேன் இல்லை, இது பட்டுக்கோட்டையில எடுத்தேன் நான், திருச்சியில் பட்டுக்கோட்டை, திருச்சி, அப்படி பல மாவட்டங்களில் போயிட்டு நான் இதுகளை அந்தந்த இடம் அது அந்த லொக்கேஷனை வந்து சரியாக கண்டுபிடிக்கிறது எனக்கு நிறைய நாள் எடுத்தது. ஆனால் என்ன சொல்லுவாங்க, எங்களோட இடத்தை பற்றி நான் சொல்லேக்க அந்த லொக்கேஷன் வந்து சரியாக மேட்ச் பண்ணாட்டி பார்க்குறவங்களுக்கு நாங்கள் அதுக்குள்ளே ட்ராவல் பண்ண கஷ்டமாக இருக்கும் என்பதற்காக தான்.
இந்த படத்தில் உள்ள சில காட்சிகளை பார்க்கலாம். முற்றுப்புள்ளியா ஒரு பரபரப்பாக அண்மை காலத்தில் பேசப்படுகிற படம். உண்மையில் விநியோகஸ்தர்களுடைய உரையாடல்களோடு இருக்கின்றார்கள். மிக விரைவில் உத்தியோகபூர்வமாக இந்த படம் உலகம் முழுவதும் வெளியிடப்படவிருக்கிறது என்கிற தகவலும் எங்களிடம் இருக்கிறது. லண்டனில் ஒரு பிரத்யேக காட்சி வருகிற வியாழக்கிழமை இடம்பெறவிருக்கிறது. இந்த படத்திலிருந்து சின்ன சில காட்சிகள் இங்கே தரும்.
LTT කට්ටිය එක බස් එකකට දානවා.
ஐயோ, இவியலை இங்க கொண்டு வர வேண்டாம். இவியலால நாங்கள் இருந்தது எல்லாத்தையும் இழந்துட்டோம். இனி என்ன மிஞ்சி இருக்கிற மகளையுமா இழக்க சொல்றீங்க? போங்கோ, இவியல் எங்கேயாவது கொண்டு போங்கோ.
உண்மையில் அந்த காட்சி அந்த குறிப்பிட்ட இடத்தில் நான் அந்த குரல் பதிவு, அந்த பேசப்பட்ட மொழி பேசப்பட்ட விதம் எப்படித்தான் இப்போது நீங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களை கொண்டு இந்த படத்தினுடைய பாத்திரங்களை முன்வைத்திருக்கிறீர்கள். ஆனால் பேசப்படுகிற மொழி என்பது இலங்கை தமிழாக இருக்கிறது. எப்படி அது சாத்தியமாகிறது என்று சொன்னீர்கள் என்றால், இதே மாதிரியான அந்த மொழிநடையை உள்ளூரில் மக்கள் பாவிக்கிற மொழிநடையை முன்வைத்தால் தான் கதை யதார்த்தமாக அந்த வாழ்க்கை என்பது சொல்லப்படும் இல்லையா? எப்படி சாத்தியமாயிற்று? அது உங்களுக்கு சவாலாக இருந்ததா? உங்களுக்கு
அது பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஏன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், அதாவது சென்னையில் என்னென்னா இது எடுத்தது பல இடங்கள்ல அந்த அதாவது வந்து எங்களோட காஸ்ட் வந்து சென்னையை சேர்ந்த ஆட்கள் பல பேர் அதில் நடித்தவர்கள். அப்போ அப்படியாண்டா சென்னை தமிழ் வந்து இப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ளுக்குள்ளே மேபி அந்த தமிழுக்கு சில வழியில் எங்களோட தமிழுக்கும் ஒரு ஒற்றுமைகள் சிலது சில வழி. ஆனால் சென்னை தமிழ்ன்றது சரியான வித்தியாசம். அப்போ அந்த நேரத்தில் அந்த அவையில் எல்லாரையும் எங்களோட தமிழ் கதைக்க வச்சது ஒரு அநேகம் லைக் மெயின் கேரக்டர்ஸ் எல்லாமே அவையில் தான் தங்களுடைய குரலில் பேசினார்கள். சில பேருக்கு வந்து நாங்கள் அதாவது சென்னையில் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்களை கொண்டு நாங்கள் அந்த இதுக்கு ஏன்னா அவைக்கும் ஒரு பங்கு. இப்போ என்ன சொல்லுங்க, அவங்க ஒரு படத்தில் நானும் அது ஒரு இது ஒரு ஆவணம் என்று சொல்லிக்கல. இந்த படத்தை நாங்கள் எடுத்ததுக்கு காரணம் என்ன, எங்களுடைய வாழ்க்கை என்னை பொறுத்தவரை ஒரு சுயநல ரீதிக்காக தான் நான் எடுத்த வேண்டும் சில வழியில் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு வந்து என்ன நடந்ததுன்றது தெரிய வேணும், தாங்கள் நம்பக்கூடிய ஒரு இடத்துலேருந்து வர வேணும் என்றதுக்காக வேண்டி இது எடுக்கப்பட்ட ஒரு படம் என்று நான் அடிக்கடி சொல்கிறேன். நான் அப்போ அந்த ரீதியில் வந்து அவியலும் வந்து இதில் தாங்கள் பங்கு பற்றினோம் சொல்லி என்னடா எல்லாமே 59 கேரக்டர் வருது இந்த படத்தில். 59 பேர் கதைக்கிறாங்க இந்த படத்தில், 59 பேர் நடிச்சிருக்கிறாங்க. ஐ மீன் அந்த பெரிய க்ரௌடை தவிர. அப்போ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் அவைகளுக்கு எவ்வளவோ ட்ரைனிங்கள் கொடுத்து அந்த மாதிரி கதைக்க வச்சது. மற்ற சில இடங்களில் முடியாத இடங்களில் டப் பண்ணியிருக்கிறோம்.
யார் ப்ரொடியூசர்ஸ் என்றால் இது 2 வருஷ முயற்சி, ஒரு படம் நினைக்கிற ஒரு பெரிய ஒரு நிதி செலவுகள்லாம் போயிருக்கு. யார் ப்ரொடியூசர்ஸ்? நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணீங்களா?
நானே, அதாவது சமூக சிற்பிகள் தான் அதை ப்ரொடியூஸ் பண்ணது. பட் ஆனால் இதுக்கு பண உதவின்றது என்னுடைய பர்சனல் காசும், மற்றது சில எங்களுடைய நண்பர்கள் சில பேர், மற்றது லைக் you know குட்வில்னு சொல்லி அவை கொஞ்சம் பேர், கொஞ்சம் ஒரு 20% வந்து வெளியிடங்கள்ல இருந்து, மற்றது என்னுடைய சில இதில் தான்.
உண்மை இது ஒரு பெரிய ஒரு முயற்சி இல்லை, அது உழைப்பு மட்டுமில்லை, பணம் மட்டுமில்லை, ஒரு பெரிய ஒரு முயற்சியம். இப்போது சேனல் 4 கில்லிங் ஃபீல்ட்ஸ் வந்த பொழுது 2 முறை ஆவணப்படங்கள் வெளியிட்டார்கள். அது ஒரு டாக்குமெண்ட்ரியாக நடந்த விடயங்களை அப்படியே காட்டுகிற செய்திசார் விவரணமாக வந்திருந்தது. நீங்கள் ஒரு படமாக இதனை கொண்டு வருகிற, அதிலே ஒரு கதை இருக்கிறது, அதில் வாழ்க்கை முறையின் உணர்வுகள், தாக்கங்கள் அதெல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் கொண்டு வருகிற பொழுது நான் நினைக்கிறேன் இந்த கில்லிங் ஃபீல்ட்ஸ் வந்து பிரபல்யமாக வந்த பிறகு அந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய இரண்டாவது முக்கியமான படமாக உங்களுடைய படம் தான் இருக்க போகிறது. இதை இவ்வாறான ஒரு படத்தை வெளியிடுவதை நீங்கள் தமிழகத்திலும் வெளியிட வேண்டும் என்று சொல்கிறீர்கள். இந்திய அரசினுடைய தலையீடுகள் அல்லது அங்கு இருக்கக்கூடிய அதிகார மையங்களுடைய தலையீடுகள் அல்லது அவர்களுடைய தடைகள் என்பதெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா?
இது பயங்கரமான தடை. நான் என்னென்ன உதாரணமாக இந்த படத்தை இந்தியாவில் எடுத்தது இல்லை, தமிழ் மக்கள் பார்க்க வேணுமென்றது முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்தது. அப்போ அதுக்காக தான் நான் அங்கே எடுத்து அங்கே அந்த சென்சர் போர்டு, அதாவது வந்து இந்தியன் சென்சர் போர்டு வந்து இதை அதுக்கு காட்டி அவைட்டிருந்து பெர்மிஷன் எடுக்கணும் என்பது என்னுடைய முக்கிய குறிக்கோளாக இருந்தது. அப்படி அன்னைக்குல நான் ஆகஸ்ட் மாதம், போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் நான் அப்ளை பண்ணினேன் சென்சர் போர்டுக்கு அந்த படத்தை கொடுத்து சென்சர்ஷிப் பண்ண. அப்போ வந்து எக்ஸாமினிங் கமிட்டி என்று சொல்லி முதலாவதாக பார்க்கிறார். அவர்கள் என்ன சொன்னார்கள், இது நாங்கள் பார்க்க முடியாது, இது வந்து திருப்பி நீங்க இயக்கத்தை திருப்பி கொண்டு வர போறீங்களா, பாட்டுகள் எல்லாம் திருப்பி எழுச்சியான பாட்டுகளாக இருக்குது. நான் சொன்ன எழுச்சியிலே உணர்வுகளை பற்றி கதைக்கிறதே எழுச்சின்னு சொன்னா என்ன மாதிரி என்று நான் வாதாடி பார்த்தோம். அவர் சொல்ல இல்லை, நாங்கள் ரிவைசிங் கமிட்டிக்கு கொடுக்குறோம். ரிவைசிங் கமிட்டியில 15 பேர் உள்ள ஒரு கமிட்டி வந்து SV Sekar தான் அதை சேர்பர்சன். அப்போ அவர்களால் இதுன்றது அவர் பார்த்துட்டு வந்து முதல் என்னையும் ப்ரொடியூசரையும் நானும் TSS மணியும் தான் போனாங்க அதை அதுக்கு விளக்கம் சொல்றதுக்கு. பார்த்த உடனே சொன்னார்கள் வந்து இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எங்களுக்கு, இதுக்கு என்னென்ன முடிவெடுக்கிறேன்னு தெரியாது, நீங்க கட் எதுக்கும் நீங்களும். நான் சொன்னேன் நீங்க எது கட்டுன்னு சொல்லுங்க, நான் அதை நாங்கள் பார்க்குறோம், அதால் எங்களால் எடுக்க முடியுமான்னு. பிறகு ரெண்டாம் தரம் உள்ளுக்குள்ள போக்க இல்லை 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 எல்லா டயலாகையும் நீங்கள் மாற்ற வேணும் இந்த படத்தில், நாங்கள் இங்கே கொடுக்குறதா இருந்தால். மற்றது இது நீங்கள் தலைவட்ட படத்தை போடுறீங்கள், மற்றது இது அதாவது இயக்கத்தின் புலி கொடியை போட்டிருக்கிறீர்கள். நான் சொன்னேன், நான் புலி இதை போடணுமென்றது இல்லை, ஒரு கதையில் அது ஒரு பக்கமாக வந்தால் நான் அதை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை, மறைக்கவும் மாட்டேன் அந்த மாதிரி தான் நாங்கள் சொன்னோம்.
இயல்பாக அது வந்துடுது.
அப்போ கடைசியாக சொல்லிச்சிட்டோம் இல்லை கொடுக்க முடியாதுன்னு தே ரிஜெக்டட் it. பிறகு உடனடியாக நாங்கள் ட்ரைபியூனலுக்கு அப்ளை பண்ணி அந்த ட்ரைபியூனல் 6-7 மாதம் எடுத்ததுக்கு பிறகு எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் கால் பண்ணி கால் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி கடைசியாக ஹியரிங்கை தந்து ட்ரைபியூனலில் போய்த்தான் எங்களுக்கு இந்த இதுக்கு பயங்கரமாக நான் ஹேட் அ லாயர், அதாவது ஒரு சீக்கிய இனத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான் அங்கே டெல்லியில் வந்து ஒரு லாயரை பிடிச்சி அவர் தான் அதை ஆர்கியூ பண்ணி வடிவ ஆர்கியூ பண்ணினார். இதுதான் இந்த இதுக்கு எங்களுக்கு ட்ரைபியூனல் அதுவும் கட்டோட அந்த அதாவது எல்லா இந்தியாவில் போடும்போது இதுக்கு வந்து தலைவட்ட படத்தில் முழுக்க மறைக்க வேணும், மற்றது புலிக்கொடிகள் வந்து வந்து முற்றாக மறைக்க வேணும்னு சொல்லித்தான். மற்றபடி ஒன்றுமில்லை, சீனில் அவைக்கு கட் பண்ண ஒன்றும் முடியாமல் போயிட்டது. மற்றது நான் அந்த உதாரணமாக ஒன்று சொல்கிறேன்னா அந்த படத்தில் வந்து அந்த மெயின் கேரக்டர் வந்து ஒரு எக்ஸ்கம்பாட்டன், அவருக்கு வந்து 2 பேர், இயக்கத்து பேர் வெளி பேர். இப்போ இயக்கத்து பேர் வந்து சுந்தரி, வெளி அவன் நார்மலான பேர் வந்து ஆதிரை. அந்த ஆதிரை என்ற பெயர் வந்து இருக்கப்படாது என்றுதான் அவர்கள் பெரிய ஒரு வாதாட்டம். அப்ப என்ன பொறுத்தவரையில் ஆதிரை என்ற பெயர் வந்து மணிமேகலை காப்பியத்துல ஒரு தமிழ் பெண்ணுன்ற ஒரு கேரக்டர். அது என்னத்துக்காக ஒரு கணவனை தேடும், கணவன் உடம்ப இறந்த உடம்பை என்னட்ட காட்டினாலே ஒழிய என்ற கணவர் இறந்துட்டாருன்னு நான் நம்ப மாட்டேன் என்பதுதான் அந்த கேரக்டர் மணிமேகலை காப்பியத்துல. அதுதான் எங்கட பெண்களுக்கு இப்ப நாங்கள் எல்லாருமே கேட்கறது என்ன, இலங்கையில எங்களுக்கு நாங்கள் சரணடைய கொடுத்தாக்கள், நாங்கள் நீங்க வந்து எங்கட வீட்டுல எடுத்துக்கொண்டு போன ஆக்களுக்கு பதில சொல்லுங்க, நீங்க என்ன செய்த, நீங்க அவையிட்ட ப்ரொடியூஸ் த பாடி, ஹெபியாஸ் கார்பஸ் என்ன ப்ரொடியூஸ் த பாடி, அதுதான் நாங்க சொல்றோம். அப்ப அதையே வேணாம் எடுக்க சொல்லி சொல்லி நான் போராட்டத்துக்குள்ளால வெளியால வந்துட்டேன் ஒரு மாதிரி. அதான் சொல்றேன், like you know if there is a will there is a way. I mean ஆங்கிலத்தில் சொல்லும்போது அப்படி எப்படியோ ட்ரைபியூனலில் போயிட்டு வின் பண்ணி அதுக்கு பிறகு பேர்ந்துட்டு சென்சர் போர்டுக்கு போய் எடுத்துட்டு வந்தது.
உண்மையில் நீங்கள் சொல்கிற பொழுதே ஒரு விதமான நல்ல ஒரு உணர்வு வருகிறது. அதாவது சென்சர் போர்டு கடைசியாக அதனுடைய அப்ரூவல் எடுத்தால் இப்போது நாளைக்கு இந்தியாவில் இந்த படத்தை வெளியிடுவதில் எதுவித தடையும் உங்களுக்கு இருக்க போவதில்லை. சகல தடைகளையும் ஏற்கனவே தாண்டி இருக்கிறீர்கள். நினைக்கிறேன் ஒரு முக்கியமான கட்டம், உணர்வுபூர்வமான படமாக இருந்தாலும் அந்த படத்தை வெளியிடக்கூடிய அல்லது வெளியிடுவதற்கான தடைகளை நீக்கி கொண்டு வருவது முக்கியம் இல்லையா? லண்டனில் என்ன செய்ய போறீங்க? இந்த படத்தை இப்போ லண்டனில் நீங்கள் வெளியிடுற பொழுதும் இங்கே நாயக்கரன் நாளை வியாழக்கிழமை இந்த படத்தை இங்கே போட போறீங்க, என்ன செய்ய போறீங்க? அது இந்த ஒரு படத்தை வெளியிட்டு வைக்கிறீங்களா அல்லது என்ன செய்றீங்க? உண்மை என்ன பிளான்?
இந்த படத்தை என்னென்னா இப்போ இந்த வீக் வந்து அதாவது இன்டர்நேஷ்னல் ஜஸ்டிஸ் ப்ராஜெக்ட் தான் வந்து இந்த படத்தை வெளியிலேண்டா ஆக்களுக்கு காட்டுது. அந்த பர்டிகுலர் டே Thursday premiere, it's a premiere show.
ஒரு ப்ரீமியர் ஷோ மாதிரி காட்டுறீங்க இல்லது? premier. ஓ
அதுக்கு பிறகு ஃப்ரைடே அந்த மீட்டிங் எல்லாம் நடக்குது. அதில் நான் ஒரு பேச்சாளராயும் இருக்கின்றேன். அப்போ அந்த ப்ரீமியர் ஷோவில் வந்து இது ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி, அதாவது வந்து இவ்வளோ நாளும் லைக் இன்னும் கஷ்டப்பட்டு எடுத்த படம், அப்போ அதை லைக் இன்னும் சரி நீங்கள் அதை வழியால் எப்படியாவது என்றதுக்காக வேண்டி அவைதான் எனக்கு ஒரு உதவியாக அவர்கள் இதை வந்து ஒரு ப்ரீமியர் ஷோவாக வைக்கிறார்கள்.
சரி, எங்கே செய்கிறீங்க? எங்கே இது?
இது வந்து பிரின்ஸ் சார்ல்ஸ் சினிமா வந்து லெஸ்டர் ஸ்கொயரில் வந்து நடக்குது.
லெஸ்டர். சரி,
வியாழக்கிழமை 6 மணிக்கு இந்த ஷோ. நீங்கள் அங்கே
அதாவது வியாழக்கிழமை 6 மணிக்கு லெஸ்டர் ஸ்கொயர் டியூப் ஸ்டேஷனுக்கு அருகில் இருக்கக்கூடிய Leicester Place number 7 Leicester Place நினைக்கிறேன். அங்கே பிரின்ஸ் சார்ல்ஸ் தியேட்டர் இருக்குது. அதில் இந்த படத்தை 6:30க்கு மாலை 6:30 6 மணிக்கு மாலை 6 மணிக்கு இந்த படத்தை வந்து நீங்கள் போகிறீங்க.
நாங்கள் 6 மணிக்கு 6 மணிக்கு.
ஆக முற்றுப்புள்ளியா படம் பற்றி பேசிக் கொண்டிருக்கும் நேர்கள் எங்களோடு அந்த படத்தினுடைய இயக்குனர், கதாசிரியர், படத்தினுடைய திரைக்கதை வசனம் எழுதிய ஷெரின் சேவியர் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். உண்மையில் Vanni மண்ணில் நடைபெற்ற பல விடயங்களில் சொல்லப்படாத பல விடயங்களை ஒரு கதையாக தரமானதாக உலகத்தரத்தில் வெளிக்கொண்டிருக்கிறார்கள் சமூக சிற்பிகள். அந்த படத்தில் இருந்த இன்னுமொரு பதிவினை இங்கே ஒரு கொஞ்சம் பார்க்கலாம்.
Excuse me? Our cycle has a flat tire. Do you have a pump we can use?
No, අපි ගාව නෑ.
You don't have a pump inside the camp? That's surprising. Are you lying to us?
Where are you from?
Chennai?
Chennai? දෙමළද?
Yes. Is that a problem? Let's just go.
Thanks for nothing. Fuckers. Absolutely.
இந்த காட்சியை பார்த்தோன்னே ஒரு சின்ன ஒரு சிந்தனை. பொது நீங்கள் படத்தில் இப்படி ஒரு காட்சியை வச்சிருக்கிறீங்க, அந்த அந்த காட்சியில் அந்த நேவி ஆட்களோடு இப்படி பேசிட்டு போகிறாங்க. ஆனால் உண்மையில் அப்படி பேசிவிட்டு போய்விட முடியுமா என்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. இது படத்தில் வச்சிடலாம், யதார்த்தத்தில் வச்சிருக்க முடியாது இல்லையா?
ஓகே, இது வந்து இப்போ இந்த முற்றுப்புள்ளியா என்பது படம் அல்ல, ஒரு நடந்த விஷயம் 100% அங்க உண்மை எல்லாம் அந்த படத்துல வந்ததுல
இதுவும் உண்மை சம்பவம்னு சொல்கிறீங்களா? இப்போ இந்த நேவியோட இவங்களை இப்படி காய்ச்சிட்டு போகிறது வந்து உண்மை சம்பவத்தை நீங்கள் காட்டுறீங்க.
வந்து உண்மை கடைசியா நடந்தது. அதுல முதல் முன்னுக்கும் வருது பின்னுக்கும் வருது. நீங்க படத்துல அது நடந்ததுன்றது தெரியும்.
அப்போ இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கும்ன்ற ஒரு கற்பனைக்கு நாங்கள்
மற்றது அதான் மற்றது இந்த படத்துல முக்கியமானது வந்து இராணுவ மயமாக்கலால நாங்கள் படுகிற கஷ்டங்கள் என்ன என்பதை இந்த படம் ஒரு முக்கியமாக சொல்லுகின்றது. அப்ப இந்த இராணுவ மய போற இதெல்லாம் இந்த காட்சி வந்து மண்டதீவில் கிராஸ் பண்ணும்போது எடுக்கப்பட்ட படம். அப்போ அந்த நேரம் லைக் ஏர் போனாலும் லைக் தமிழாக்கள் போனால் எப்படி, தமிழ் மாதிரி உள்ள ஆக்கள் போனால் எப்படி, மற்றது வேறு இனத்தை சேர்ந்தவர்கள் போனால் எப்படி, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும். மற்றது இதுக்கும் வந்து ஒரு ஒரு அங்கே உள்ள போராக்கள் என்னென்ன விஷயங்களை கவனிக்க வேணும், என்னென்ன போராட்டங்களை அவர்கள் நாளாந்த நாளும் என்ன மாதிரியான போராட்டங்களை அவர்கள் எதிர்நோக்கிறார், எப்படி தங்களுடைய நடைமுறைகளை நடவடிக்கைகளை மாற்ற வேணும். அங்கே இருக்கிறதுக்காக நீங்க இருக்க விரும்பினா, இலங்கையில போய் இருக்க விரும்பினா நீங்கள் உங்களையே மாற்ற வேணும். அதை எப்படி மாற்ற போறீங்க, என்னென்ன சம்பவத்தால் அந்த மாற்றங்கள் வருது என்பதையும் இது சில விஷயங்கள் சிலதுகள் சொல்லி காட்டுது.
உண்மையில் நீண்ட நேரமாக உங்களோடு பேச வேண்டும். இந்த படத்தை பற்றி பல விஷயங்கள் பேச வேண்டும். உண்மையில் அந்த படத்தை பார்த்துட்டு பேசினா இன்னும் நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உண்மையில் நீங்கள் அந்த காட்சியை கடைசியாக காட்டின காட்சி, அந்த பெண்கள் அவர்களுக்கு என்ன நடந்திருக்கும் என்பது பற்றிய விடயங்கள் கூட நினைக்கிறேன் அந்த படத்தில் அந்த விடயங்கள் வரக்கூடும். ஆக இந்த படத்தில் 4 பாத்திரங்களை பிரதானமாக முன்வைக்கிறேன். முன்னாள் போராளி ஒருவர், வேறு யார் மிச்சம்?
அதாவது இப்போ நீங்கள் பார்த்தது, அதாவது சென்னையில இருந்து வந்த ஒரு தமிழ் பெண் இப்போ என்ன மாதிரி, அதுதான் அந்த முக்கியமான பாத்திரம்.
தமிழ் பெண்,
அந்த 4 பாத்திரங்கள் உண்டு. அடுத்தது வந்து வன்னியிலேயே தற்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஹிஸ்டோரியன், ஒரு சரித்திர வரலாற்று ஆசிரியர் அவர்.
ஒரு வரலாற்று.
மற்றது கொழும்பையும் யாழ்ப்பாணத்தையும் சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு ஆள், அங்கே கொழும்புல உள்ளவ என்ன மாதிரி அவன் வாழ்க்கை வன்னியிலையும் யாழ்ப்பாணத்திலையும் எப்படி போகுது என்பதும், அவர்கள் இந்த 4 பேருக்கும் உள்ள தொடர்பு என்ன, அவர்களுடைய போராட்டம், தங்களுடைய சுய கௌரவத்தை பாதுகாப்பதற்காக அந்த மண்ணிலேயே இருக்கணும் என்றதற்காக வேண்டியும் அந்த மொழியையே பேசணும் என்றதற்காக வேண்டியும் அவர்கள் பாடுபடுற அவருடைய போராட்டம் தான் இந்த படமாக வெளியில வருது.
உண்மையில் முற்றுப்புள்ளியா பல கேள்விகளுக்கு பதில் சொல்லும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அந்த இடத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக பேச வேண்டும். இந்த அங்கத்தில் உண்மையில் ஷெரின் பல விடயங்களை பேசியிருக்கிறீர்கள். இந்த படம் நினைக்கிறேன் லண்டனில் இருக்கிறவர்கள் பார்த்த பொழுது அது பற்றிய ஒரு நல்ல ஒரு புரிதல் வரும். யாழ்ப்பாணத்திலும் இந்த படம் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது இல்லையா?
ஜஃப்னா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போடப்பட்டது.
ஆக நேயர்களே, இன்றைய பொழுது நாங்கள் ஷெரின் சேவியர் அவர்களோடு பேசியிருக்கிறோம். முற்றுப்புள்ளியா என்கிற திரைப்படம், இது திரைப்படம் என்பதற்கு அப்பால் அந்த போர்க்காலத்தில் இருந்த மக்களுடைய வாழ்க்கையை, இன்று அவர்கள் அனுபவிக்கிற வாழ்க்கையை உலகத்துக்கு எடுத்து காட்டுகிற ஒரு படைப்பு என்று நாங்கள் சொல்லலாம். ஆக வியாழக்கிழமை லெஸ்டர் ஸ்கொயரில் அமைந்திருக்கக்கூடிய பிரின்ஸ் சார்ல்ஸ் அந்த தியேட்டரில் சென்று நீங்கள் பார்க்கலாம். அந்த தகவலோடு நீங்கள் எங்களோடு இன்றைய பொழுது வந்து இணைந்து கொண்டு பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். உங்களுக்கும் எங்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி. எனக்கு கூடிய இங்கே கூப்பிட்டதுக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். IBCக்கு என்னுடைய நன்றி. நீங்கள் எல்லாருமே வந்து அதை பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அதே மாதிரி இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து நாங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்ய இருக்கு என்றதுக்கு ஒரு படைப்பு தான் இந்த படைப்பாக இருக்கும்.
நிச்சயமாக நன்றி, நன்றி ஷெரின் எங்களோடு. அவைஞர்கள் இன்னும் ஒரு நாளில் சந்திக்கலாம். இன்றைய பொழுது எங்களோடு ஷெரின் சேவியர் முற்றுப்புள்ளியா படத்தினுடைய இயக்குனர் இணைந்து கொண்டார். மீண்டும் ஒரு நாளில் பேசலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.
IBC Tamil.